அம்மா, பொங்கல் வேறு வரப்போகுது. நம்ம சேனலில் ஸ்பெஷலாக என்னம்மா பண்ண?
பொங்கலுக்கு என்ன ஸ்பெஷல்? பொங்கலுக்கு பொங்கல் தாண்டா ஸ்பெஷல். ஒன்று பண்ணலாமா? 7 days 7 different type of pongal செஞ்சிடலாமா?
நான் டபுள் ஓகேம்மா. 7 days 7 Pongal ரெசிபியில் இன்னைக்கு என்ன ரெசிபி என்பது பார்த்துருமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
டே 1ல் வந்து அவல் பொங்கல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கிளாஸ் அளவுக்கு பாசிப்பருப்பை நல்லா வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். அந்த பாசிப்பருப்பை முங்குற அளவுக்கு தண்ணி வச்சுட்டு ஒரு 4 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. பாசிப்பருப்பு நல்லா வெந்ததுமே லைட்டாக மசிச்சு விட்டுட்டு நம்ம அதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிட்டு நம்ம பருப்பு அளந்தோம் இல்லையா, அதே கிளாஸில் ஒரு கிளாஸ் அளவுக்கு அவல் சேர்த்து நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம். அவல் வறுபட்டதுக்கப்புறமா ஒரு 2 கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றி அவலை நல்லா வேக வச்சுக்கலாம். அவல் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா நம்ம ஆல்ரெடி வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா பாசிப்பருப்பு, அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி கொஞ்சம் வத்துற வரைக்கும் வெயிட் பண்ணணும். ஒரு 2 நிமிஷத்துலேயே தண்ணி எல்லாமே ஃபுல்லாக வத்திரும். அதுக்கப்புறமா நம்ம அவல் எடுத்த அதே கிளாஸில் ஒரு 2 கிளாஸ் அளவுக்கு வெல்லத்தை துருவி எடுத்திருக்கேன். அந்த வெல்லத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுடைய இனிப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கம்மியாகவோ இல்லை கொஞ்சம் வெல்லம் அதிகமாகவோ எடுத்துக்கோங்க. வெல்லம் நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா தாளிக்கிற கடாயில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு அதில் வந்து ஒரு 20 போல் முந்திரி, ஒரு 10 போல் திராட்சை ரெண்டையும் சேர்த்து நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கணும். வறுத்த முந்திரியும் திராட்சையும் அவல் பொங்கலில் சேர்த்துட்டு அது கூடவே ஒரு 4 ஏலக்காவை நல்லா தட்டி சேர்த்துக்கோங்க. கூட ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா நம்மளுடைய அவல் பொங்கல் சூப்பராக ரெடி ஆகிடும். அப்புறம் என்ன, சட்டுப்பட்டுன்னு செஞ்சு பார்த்துட்டு அசத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களை இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.